நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். அமெரிக்க நாட்டில் இருக்கிற கயஹோகா அந்த ஒரு நதி, அருமையான ஒரு நதி. அந்த நதியில் திடீரென்று தீ பரவியதாம். அதற்கான காரணம் என்ன? இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல குறிப்பாக நீராவி கார்களை தயாரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு நகரம். மேலும் இந்த ராக் அண்ட் ரோல் என்று மிக பிரபலமான ஒரு இசை சங்கமம் நடந்த உலகின் மிகப்பெரிய நகரம். இந்த நகரத்தினுடைய பேர் என்ன? அதுதான் கிளீவ்லேண்ட். இந்த கிளீவ்லேண்ட் என்னைக்கு ராக் அண்ட் ரோலா? இல்லைங்க, அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதே போல் சரி, ஓகே, அப்போ நீராவி கார்களைத்தான் பார்க்கிறார்களா? இல்லைங்க, இன்றைக்கி நிறைய முன்னேற்றங்கள் வந்து விட்டது. அப்போ அப்படிப்பட்ட முன்னேற்றம் என்ன? அந்த நதி அன்று ஒரு நெருப்பை தாங்கிய நதி என்று இசையை தாங்கி அழகாக பயணிக்கிறது. அந்த இசை பயணத்தின் துவக்கம் 1970இல். அப்போ 1970லேருந்து என்ன நடந்தது? இப்படிப்பட்ட மாற்றம் உலக அளவில் ஒரு நதியை இசைமயமாக்கும் விதமாக நடந்ததற்கான காரணம், இதனுடைய பின்புறம் யார்? மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு விடைதான் இன்றைய தமிழ் பாலம். நாம் சந்திக்கின்றோம் திரு வி.வி. சுந்தரம் ஐயா. வணக்கம்.
வணக்கம். எனக்கு இந்த நிகழ்ச்சியில், அதுவும் என்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை கழித்தது இந்த கிளீவ்லேண்ட் நகரத்தில். அங்கே அந்த நகரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கலை விழாவான அந்த கிளீவ்லேண்ட் தியாகராஜா ஃபெஸ்டிவலில் முதல் நாள்லேருந்து முதல் இதில் வருஷத்துலேருந்து இது வரைக்கும் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அது ரெண்டையும் பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது அது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன் எனக்கு.
கண்டிப்பாக, அதாவது 48 ஆண்டுகால பயணம்.
ஆமாம்,
நம்ம பொன்விழாவை நோக்கி நகர்கின்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எஸ்,
இந்த நேரத்தில் உங்களுடைய பயணத்தினுடைய துவக்கம் எப்படி? ஏன்னா நீங்கள் இப்போ இந்தியாவில் பிறந்து இந்தியாவில் வளர்ந்தவர்.
கரெக்ட்.
அப்புறம் ஒரு ப்ரொஃபஷன், நீங்கள் கணினி துறையில் மிகப்பெரிய உயர் விருதுகளை பெற்றவங்க, பட்டம் பெற்றவர்.
ஆமாம் ஆமாம்.
அது தவிர வணிக நிர்வாகவியல் ரெண்டுலேயுமே உங்களுக்கு நீங்கள் MBA அந்த மாதிரி பட்டங்கள் பெற்று ஒரு அமெரிக்காவுடைய தொழில்நுட்ப நிறுவனத்தில் மிகப்பெரிய கம்பெனி நிறுவனத்தில் நீங்கள் MD நிர்வாக இயக்குநராகவும் CEO தலைமை செயல் அலுவலராகவும் பணியாற்றிய ஒரு மிகப்பெரிய, அதாவது இது ஒரு பக்கம் வாழ்க்கையினுடைய வெற்றி பயணம்.
ஒருத்தராலே இரண்டு வெற்றி பயணங்களை வாழ்க்கையில் சந்திக்க முடியும். அந்த இரண்டாவது வெற்றி பயணத்தை பற்றி தான் பேசுகிறோம். அதுதான் அந்த இசையை பற்றி. எப்படி இந்த ஆரம்பம் கிளீவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழா?
1969வது வருஷம் நான் வந்து அமெரிக்காவுக்கு வந்தேன். ஒரு மாணாக்கனாக ஒரு ஸ்டூடெண்ட் விசா வாங்கிட்டு யூனிவர்சிட்டி ஆஃப் பிட்ஸ்பர்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்காக வந்தேன். 1969 வந்து அவ்வளவு நிறைய யூனிவர்சிட்டியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரோக்ராம் கிடையாது. ஒரு 3-4 யூனிவர்சிட்டியில் தான் இருந்தது. அதில் ஒன்று வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் பிட்ஸ்பர்க். அங்கே வந்தபோது வந்து சேர்ந்தாச்சு. ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து பார்த்தானாக்க நம்முடைய நாட்டில் உண்டான சில இதெல்லாம் ஒரு இல்லாதது ஒரு தாக்கம் வந்தது. முக்கியமானது அதில் வந்து இசை நம்முடைய நாட்டியம், நாடகம், இதுக்கெல்லாம் வந்து வழியே இல்லையே அப்படி என்று சொல்லி இந்த தாக்கத்தினுடைய அடிப்படையில் தான் 1970 முதல் முதல்ல ஒரு கச்சேரியை ஏற்பாடு பண்ணலாம் அப்படி என்று ஆரம்பித்தோம் நாங்கள். ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க கிளீவ்லேண்ட் இதில் அப்போ நான் பிட்ஸ்பர்கில் இருந்தேன். பிட்ஸ்பர்க் சிட்டியில் வந்து ஒரு 150லேருந்து 200 பேர் தான் சவுத் இண்டியன்ஸ் இப்போ இருப்பாள். அதாவது தெலுங்கு பேசுகிறவா, தமிழ், மலையாளம் எல்லாம் கலந்து பார்த்தானேக்கு ஒரு 150லேருந்து 200 பேர் தான் இருப்பாள். இவங்களை வைத்து கொண்டு ஒரு ப்ரோக்ராமை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியுமா, அதுக்குண்டான செலவுகள் எல்லாத்தையும் இது பண்ண முடியுமா, சமாளிக்க முடியுமா அப்படின்னு இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன ஒரு பெரிய இதுனாக்க, இவர்கள் வர வேண்டும், இவர்களுக்கு இந்த இசையும் நாட்டியத்தையும் கொடுக்க வேண்டும், அதே சமயம் அதை வந்து நடத்துறதுக்கு வேணுங்கிற பொருளுதவி வேணும்னாக்கே மற்ற ஜனங்களையும் கூப்பிடணும், அதனால் அங்கே இருக்கிற அமெரிக்கன்ஸையும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஜீராக்ஸ் மிஷின் கிடையாது, அதுக்கப்புறம் இந்த இன்டர்நெட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது 1970. ஸோ எல்லாம் கையால் எழுதி எழுதி பிரிண்ட் மாதிரி எழுதி அதை கொண்டு வந்து எங்கெல்லாம் வந்து ஒரு பரவலாக ஜனங்கள் கூடுவாங்களோ அங்கே அந்த மரத்துலலாம் ஒட்டிட்டு வருவோம். அப்படித்தான் ஒரு 15-20 பேரை அங்கே இழுக்கிறது இந்த கச்சேரிக்கு. அப்படி அதுதான் இதனுடைய அடித்தளம். ஆரம்பித்ததே இதுதான், இந்த மாதிரி தான் ஆரம்பித்தது. அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்னன்னாக்க, என்னுடைய நண்பர் VK Viswanathan ஒருத்தர் நான் அங்கே சந்தித்தேன். அவர் வந்து 1960லிருந்து அங்கே கர்நாடக இசைக்காக ரொம்ப பாடுபட்டவர். அவர் ஒரு நாளைக்கு சொன்னார், நீங்கள் நியூயார்க்குக்கு போங்கோ, அங்கே பண்டிட் ரவிசங்கர் இருப்பார், அவரை போய் பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லி எனக்கு நியூயார்க் போக வேண்டிய ஒரு வாய்ப்பு இருந்தது. போனேன். பண்டிட் ரவிசங்கர் அவர்களை போய் அவருடைய அப்பார்ட்மெண்ட்டில் போய் அவரை போய் பார்த்து பேசினேன். அவர் கேட்டார், இந்த மாதிரி நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக வந்திருக்கீர்கள், கலைக்கு என்ன பண்ணுறீர்கள், இந்த மாதிரி கர்நாடக சங்கீதத்தில் இதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம் அப்படின்னு. ஏன் ஹிந்துஸ்தானி சங்கீதம் என்ன பாவம் பண்ணிட்டு அதையும் நீங்கள் இது பண்ண வேண்டியதானே, அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதிலிருந்து பீம்சேன் ஜோஷியிலேருந்து எல்லாரையும் வருஷா வருஷம் அழைச்சின்னு வந்தோம். இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்க, இந்த கலைங்கிறது வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இல்லாமல் கிளீவ்லேண்டில் வந்து அந்த 1970, 71, 72 இந்தியாவில் உண்டான எல்லா கலைகளையும் நம்ம இங்கே கொண்டு வர வேண்டியது, அமெரிக்கர்களுக்கும் அது தெரியணும், இந்தியர்களுக்கும் ஒரு இது கொடுக்கணும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு பண்ணினோம்.
கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய துவக்கம். அதாவது அந்த நான் குறிப்பாக கிளிவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழாவினுடைய ஒரு சரித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான அருமையான ஒரு இதில் பார்த்தேன், தரவுகளில் பார்த்தப்போ டாக்டர் ராம்நாத், அதாவது இசை மேதைன்னெல்லாம் டாக்டர்னு சொல்கிறேன், ராம்நாத் ராகவன் சார், அவங்க வந்து அவங்க மனசில் ஏன் நம்ம திருவையாறில் அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த சங்கமிக்கின்ற ஒரு சங்கீத மூர்த்திகள் அத்தனை பேரும் தியாகையரை அவ்வளோ அழகாக பண்ணி பாடி சிறப்பாக நடத்துகிறாங்களே, அதே போல் இங்கே ஒரு விழா நடத்தலாமேன்னு அவருக்கு உதித்ததை ஒரு 3 பேர்கிட்ட சொன்னதாக கேள்விப்பட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த 3 பேரில் நீங்கள் ஒருத்தர், மற்ற 2 பேர் அவங்க தான் திரு பாலசுப்ரமணியம் சார், அப்புறம் மேடம் கோமதி பாலசுப்ரமணியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
3 பேரும் எப்படி இதை ஒரு ஆர்கனைஸ் பண்ணீங்க முதல்ல?
எப்படின்னாக்க, ராம்நாத் ராகவன் வந்து மகாபெரிய இசை கலைஞர் ராம்நாத் கிருஷ்ணனுடைய சகோதரர். அவர் வந்து கிளீவ்லண்டுக்கு வர்றதுக்கு நான் ஓரளவு அதுக்கு இதாக இருந்தேன், காரணமாக இருந்தேன். ஏன்னா அவர் அப்போ சென்னையில் இருந்தார். அவருக்கு அமெரிக்காவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பேரை யாரோ கொடுத்துருந்தாங்க. அவர் எனக்கு லெட்டர் போட்டார். எனக்கு அவருடைய ஃபேமிலியை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். அவ பரிச்சயம் இல்லாட்டாலும் பெரிய ஒரு சங்கீத குடும்பம்னு எனக்கு தெரியும். அப்போல்லாம் வந்து இந்த வீசாக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ டிக்கெட்டை போட்டு கொடுக்குறேன், நீங்கள் கிளம்பி கிளீவ்லண்டுக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளீவ்லண்டில் உண்டான இந்த ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கிற சில ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் நம்ம சவுத் இந்தியன்ஸ் இருப்பாங்க, தமிழர்கள், அவர்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் பாட்டு சொல்லி கொடுத்து அவருக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு இதை அமைச்சு கொடுக்கலான்னு தான் அவரை வரவழைச்சோம். அப்படி அவர் பாட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு சொன்னார், தியாகராஜ ஃபெஸ்டிவல் நடத்தலாமே அப்படின்னு சொல்லி. அதுக்கு இன்னும் அடிப்படையாக ஒன்று உண்டு. அது என்னன்னாக்க, கிளீவ்லண்ட் பஜன் குரூப் அப்படின்னு நாங்கள் ஒன்று ஆரம்பிச்சிருந்தோம்.
அந்த 70கள்லேயே அப்பயே ஆரம்பிச்சிங்க.
அது வந்து ஆமாம் ஆமாம் ஆரம்பிச்சிருந்தோம். அதில் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் பஜனைக்காக நாங்கள் எல்லோரும் சந்தித்து, ஒரு வீட்டில் சந்தித்து பஜனை பாடல்களை பாடிட்டு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவங்க கூட இருந்து எல்லாருமா சேர்ந்து இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க தத்தம் வீடுகளுக்கு அவங்க போவாங்க. அந்த பஜனை குரூப்புக்கு ராம்நாத் ராகவன் வருவார். வந்து நாங்கள் சரியாக பாடுறோமா அதெல்லாம் பார்ப்பார். அப்போ தான் அந்த பஜனை குரூப்கிட்ட சொன்னார், நீங்கள் இவ்வளோ தூரம் பாடுறீங்க, பஜனை பாடுறவங்களை பஞ்சரத்னம் பாட வைக்க முடியும், நான் பாட வைக்கிறேன், இங்கே வந்து ஒரு தியாகராஜ உற்சவம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
ஆஹா,
அவர் சொல்லி ஒரு 4-5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் கூட எடுத்து 1978 தான் ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னால் வந்தானாக்கா சரி டொராண்டோவில் போய் பார்க்கலாமா, அங்கே ஒரு தியாகராஜ உற்சவம் நடக்கிறதே, இல்லைனாக்கா பக்கத்து ஊரில் சிக்காகோ அங்கங்கேயும் போகலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். நாங்களாக ஆரம்பிக்கிறதுங்கிறது 1978 அவருடைய ஒரு உந்துகோலில் தான் நடந்தது அது.
கண்டிப்பாக. அதுவும் மறக்க முடியாத நாள் வந்து ஏப்ரல் 8 1978 இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அந்த டைமில் வந்து சரோஜா பாலசுப்ரமணியம் மேரிலேண்ட்லேருந்து வந்து ஒரு கச்சேரி, ஒரு 75 பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் அந்த 75 பேரை பார்த்துட்டு இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து உட்கார்றாங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி எப்படி உங்களுக்கு தோன்றுறது?
எனக்கு என்னென்னா, இதில் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே இது பண்ணோம். முதல்ல ஒன்று முக்கியமாக ஒன்று பார்க்கணும்.
முதல் 25 வருடம் 1978லேருந்து 2003 2004 வரைக்கும் எல்லா ப்ரோக்ராமுமே ஃப்ரீ ப்ரோக்ராம் தான் கிளீவ்லேண்டில். அப்போ வந்து 25 50 ப்ரோக்ராம் நடக்க ஆரம்பிச்செடுத்தோம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா ஒவ்வொரு ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே சொல்லுவோம், அந்த மாதிரி இது வந்து ஃப்ரீயாக நடந்துகிட்ருக்கு, உங்களுடைய ஒரு பண உதவி இருந்தால் தான் இதை நடத்த முடியும்னு சொல்லி. ஓகே, இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இதை வந்து ஒரு இப்படி பண்ணணும், இப்படி பண்ணினாக்கே இதுக்கு இவ்வளவு செலவாகுது, இந்த செலவுக்கு என்ன பண்ணுறதுலாம் யோசிக்கலை. இந்த கலையை கொண்டு வரணும், நம்ம குழந்தைகளுக்கு இது தெரியணும், இங்கே இருக்கிற நம்முடைய இந்தியர்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை பற்றி கேட்குறதுக்கு, பார்க்குறதுக்கு, இந்த நடனத்தை பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி, எப்படியாவது பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில்.
இல்லை, இருந்தாலும் பல ஊர் இல்லை, அது சரி. இப்போ செலவுன்னு நீங்கள் சொல்லும்போது பல ஊர்கள்லேருந்து வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் இப்போ தங்குறது, இப்போ கண்டிப்பாக அமெரிக்காவில் வந்து தங்குமிடமோ அல்லது உணவோ வந்து அதுக்கான செலவுகள் அதிகம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி நீங்கள் இந்த 25 ஃபஸ்ட்டு அந்த முதல் 25 வருஷம் இலவசமாக பண்ணி எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க?
ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. வெளியில் முதல்ல ரெண்டு விதமாக நீங்கள் இது பண்ணணும். ஒன்று வந்து கலைஞர்களை கூட்டிகிட்டு வர்றது, அது ஒரு எக்ஸ்பென்ஸு.
ஆமாம்.
இன்னொன்று வந்து ரசிகர்கள் வருவா. ரசிகர்கள் வரும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கே, முதல் 20 வருஷத்துக்கு கிளீவ்லேண்டில் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுருப்போம், ஃபேமிலிஸ் யாரெல்லாம் இருக்காங்கன்னு. அவங்கள கூப்பிட்டு சொல்லிடுவோம், வெளியூர்லேருந்து ஆட்கள் வந்தால் உங்கள் வீட்டில் நீங்கள் 4 பேரை வச்சுக்கணும், 5 பேரை வச்சுக்கணும், இத்தனை நாள் அவங்க தங்குவாங்க, அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த தங்குற செலவு வர ரசிகர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். ஃப்ரீயாக வந்து தங்குங்க, ஒரு யார் ஒரு ஃபேமிலி வீட்டில் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டை வந்து முதல் 20 வருஷத்துக்கு கூட்டிட்டு வரும்போது நாங்கள் எங்கள் வீட்டில் தான் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட 60 ஆர்டிஸ்ட் வர ஆரம்பித்தாங்க, 70, அப்புறம் 130 ஆர்டிஸ்ட் இந்தியாவிலேருந்து வராங்க அப்படின்ன உடனே ஹோட்டல் எடுக்க வேண்டி வந்தது. அப்புறம் ஒரு 75லேருந்து ஒரு 100, 150, 250, 500 பேர் வரும்போது ரசிகர்களை வீட்டில் வச்சுக்கிறதுக்கு முடிஞ்சுது. 5000 பேர் வரும்போது என்ன பண்ண முடியும்? அதனால் அதையும் கைவிட்டுட்டோம். அதுக்கு முன்னால் இன்னொன்று இருந்தது, என்னென்னா வரதுக்கு வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு வந்து கோமதி பாலசுப்ரமணியன் தலைமையில் ஒரு குழு இருக்கும், அவங்க தான் சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து 150, 200 பேர், 300 பேர், 500 பேர் வரைக்கும் சமைக்க முடிஞ்சது. 700 பேர் கூட சமைச்சிட்டோம். அதுக்கப்புறம் இவங்களால் சமைக்க முடியல. அதனால் பிட்ஸ்பர்கில் உண்டான வெங்கடாஜலபதி கோவிலில் உண்டான சமையல் பார்த்துட்டு இருக்கிறவரை அவரை வரவழைச்சு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணோம்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நீங்கள் அந்த பிட்ஸ்பர்க் வெங்கடாஜலபதி கோவிலில் இப்போ நீங்கள் அறங்காவலராகவும் இருக்கீங்க, மகிழ்ச்சி.
ஆமாம்,
அதாவது அதே போல் கிளீவ்லேண்ட் சிவா விஷ்ணு கோவில்லேயே அறங்காவலராக இருக்கீங்க இல்லையா?
இல்லை, அதாவது நான் வந்து இருந்தேன்.
இருந்தீங்க.
அதாவது பிட்ஸ்பர்க் கோவில் கட்டும் பொழுதும்
ம். அல்ல, கட்ட ஆரம்பித்தப்போ அதனுடைய முதல் நிலையாக அதில் ஈடுபட்டவர்களில் நீங்கள் ஒருவர்.
இருந்தது. ஆமாம், ஆமாம், ஒரு தான் இருந்திருக்கேன்.
மகிழ்ச்சி.
அதே மாதிரி சிவா விஷ்ணு டெம்பிள் கிளீவ்லேண்டில் இருக்கும்போது அதுலேயும் நான் இருந்தேன். இப்போ வந்து ஒரு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெம்பிள்னு இருக்குது, அதில் என்னால் முடிஞ்ச உதவியை நான் அவளுக்கு பண்ணிகிட்டு இருக்கேன்.
கிரேட் கிளீவ்லேண்ட் மாதிரி, கிரேட்டர் கிளீவ்லேண்ட் மாதிரி.
ஆமாம் ஆமாம்
இப்போது நான் இந்த நேரத்தில் ஒரு செய்தி எப்படின்னா, இப்போது எல்லாருக்கும் தெரியும் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்தது. அப்போ உக்ரைன்லேருந்து வெளியில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை மக்கள், அப்போ போலந்து நாட்டுக்கும் ஜெர்மனிக்கும் போன மக்களை அந்தந்த ஊர்களில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம்னு சொல்லிட்டு குறைந்தது 3 மாதங்கள் தங்களோடவே தங்க வைத்தாங்க வேற்று நாட்டவர்களை.
ஆமாம் ஆமாம். ம் ம் எஸ். ஆமாம்.
இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் ஒரு நல்ல எண்ணமும் ஒரு பரந்த மனப்பான்மையும் ஏற்பட்டதுக்கு அந்த காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து மியூசிக்கல் ஃபீல்டில் எல்லாரையும் வரவழைச்சு தங்கினது ஒரு உந்து சக்தியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம் இல்லை, அது நிஜமாக அது என்னன்னாக்கே அது ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை அவங்கள்ட்ட எடுத்துருத்தோம் இல்லையா? வெளியூர்லேருந்து வராங்க, ட்ரைவ் பண்ணிட்டு வருவாங்க, இல்லைனாக்கா ஃப்ளைட்டில் வருவாங்க, இங்கே வந்து ஹோட்டலில் தங்குறதா. அப்போல்லாம் நம்ம இந்தியன் சாப்பாடும் கிடைக்காது. ஹோட்டலில் தங்கினா என்ன சாப்பாடு சாப்பிடலாம்? நிறைய பேர் வெஜிடேரியன்ஸ், அவங்களுக்கு இந்த உணவுக்கு என்ன பண்ணுறது? குழந்தைகளுக்கு சில இது இருக்கும். அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு 100 ஃபேமிலி இருக்கா, ஒருத்தர் ஒருத்தர் 3-4 பேர் நாங்கள் வச்சு எடுத்துக்க சொல்லிடுவோம். அதே 500 பேர் ஆச்சு.
அதாவது எனக்கு சங்க பாடல்கள் தான் ஞாபகம் வருது. அதாவது சொல்லுவார் இல்லையா, அதாவது மழைக்கு ஒதுங்கினப்போ அந்த புலவர் வந்து ஒருத்தர் மட்டும் இருந்தப்போ இல்லை இருவர் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது.
இருவர் அமரலாம், நிற்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போது நான் இந்த முதல் முதல்ல நடந்த இந்த ஃபெய்த் யுனைடெட் சர்ச் அங்கே நடந்த அந்த முதல் நிகழ்ச்சி, அதாவது எப்படின்னா ஒரு இசை நிகழ்ச்சிக்கான பிள்ளையார் சுழியை நீங்கள் முதல்ல சர்ச்சில் போட்டிருக்கீங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
அந்த நிகழ்ச்சியினுடைய அனுபவம்
அது வந்து எப்படின்னாக்க காரணம் என்னன்னாக்க முக்கியமாக ஒரு ஆடிட்டோரியம், ஒரு ஹால் எடுத்து பண்ணுறதுனா அது கொஞ்சம் செலவாகும். சர்ச்சில் வந்து நாங்கள் கேட்டபோது அவங்க சொன்னாங்க, நீங்கள் சனிக்கிழமை இன்றைக்கி தான் பண்ணுறீங்க உங்களுடைய ப்ரோக்ராமை, அன்றைக்கி எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, அதுவும் பேஸ்மெண்ட்டில் தான், இனிமேல் நடக்குதுன்னா கூட மேல் தளத்தில் தான் நடக்கும். அப்போ வந்து ஒரு $25 நீங்கள் டொனேஷன் கொடுத்தா போதும், இதை எடுத்து நீங்கள் இங்கே நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் நாங்கள் அந்த இடத்துல அந்த சர்ச்சை நாங்கள் டிசைட் பண்ணி எடுத்துட்டோம். நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு 70லேருந்து 75 பேர் தான், அவங்க தான் வந்தாங்க. ஒரு 15-20 பேர் வந்து பஞ்சரத்தனம் பாடினாங்க. இதில் ரொம்ப ஒரு சுவையான நிகழ்ச்சி என்னன்னாக்க, அந்த 5 கீர்த்தனத்தில் வந்து வராளி கீர்த்தனம் வந்து இவருக்கு ராம்நாத் ராகவனுக்கு தெரியாது. அவர் பாக்கி 4ஐயும் சொல்லி கொடுத்துட்டார். ஸோ 4வது கீர்த்தனம் வராளியை யார் பாடுறது அப்படின்னாக்க, அனுராதா சுப்பிரமணியம்னு டொராண்டோவில் இருந்தா அவளுக்கு பாடம் உண்டுன்னு சொன்னாங்க. அவங்கள வர சொல்லி அதை மட்டும் அவங்க பாடினாங்க. பாக்கி 4 கீர்த்தனையை ராம்நாத் ராகவன் ட்ரெயின் பண்ணி இது பண்ணாங்க. அன்றைக்கி சாப்பாடு எல்லாருக்கும் ஃப்ரீ. அது முடிஞ்ச அப்புறமா அங்கே இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கு ஒவ்வொரு கீர்த்தனையை பாட முடியுமோ, தியாகராஜ சுவாமி கீர்த்தனையை, அது இண்டிவிஜுவல் சிங்கிங்னு சொல்லி அவளுக்கு 5-5 நிமிஷம் கொடுத்து அவளை பாட சொல்லிவிட்டு சாயங்காலம் கச்சேரி.
அருமை. இப்போ அந்த நாட்களிலே நம்ம பழைய நினைவுகளோடு நம்ம பயணிக்கும் போது எனக்கு இன்னொரு சம்பவம், பேராசிரியர் டாம் டர்ட்டில் அவர்கள், அவர் வந்து பார்த்துட்டு அவர் ராம்நாத் ராகவனுடைய நண்பர், அதாவது ஒரு சில நிகழ்ச்சிகளில் அது அவங்க எல்லாமே இந்த பல்கலைக்கழகங்கள் பல இடங்களில் உரையாற்றுகின்ற போது ஒருவருக்கு ஒரு நட்பு கிடைச்சி இப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்திய பண்பாட்டு இசை மரபை இவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்க, இது நம்ம வேறு இடத்துல பெரிய இடத்துக்கு அழைத்துட்டு போகலாமான்னு அவர் தான் முதல்ல சொன்னதாக கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். அவர் வந்து கிளீவ்லேண்ட் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தார்.
அப்போ வந்து அவரை நாங்கள் இதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். ஏன்னா இந்தியன் சங்கீதத்தில் அவருக்கு ஓரளவு ஈடுபாடு உண்டுன்னு கேள்விப்பட்டு அவர் பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் சர்ச் பேஸ்மெண்ட்டில் தள்ளி இதெல்லாம் பண்ண வேண்டாம், கிளீவ்லேண்ட் ஸ்டேட் யூனிவர்சிட்டி நகரத்தில் நடுவில் இருக்குது, எல்லோரும் வரதுக்கும் சுலபமாக இருக்கும், நாங்கள் ஆடிட்டோரியம் கொடுக்குறோம், அப்புறம் அதில் ஒரு சின்ன இது குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வருவோமேனாக்க குழந்தைகள் தங்கிறதுக்கு ஒரு சின்ன இடமும் கொடுக்குறோன்னு சொன்னார் அவர். அப்படின்னு சொல்லி நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு வந்துருங்கோ அப்படின்னு சொன்னார். அப்படி தான் அது நடந்தது.
அருமை. அதே போல் அந்த சீசன் முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் சீசனில் நடந்த ஒரு ஃபெஸ்டிவல், அப்புறம் ஈஸ்டர் மாற்றினீங்க, அது 87ன்னு நினைக்கிறேன்.
ம் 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 இல்லை இல்லை, அது எப்போதுமே ஈஸ்டர்லாம். என்னாச்சுனாக்கா முதல் வருஷம் ஏப்ரல் எப்போதுமே அந்த ஈஸ்டரை ஒட்டி தான் வச்சுருந்தோம். மற்ற இடத்துல வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கனாக்க, பகுள பஞ்சமி எப்போ வருது? ஜனவரியில் வருது. அந்த ஜனவரி மாதத்தில் வச்சுருந்தானாக்கே அது ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், ஜனவரி மாதத்தில் கிளீவ்லண்டில் ஸ்னோ வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, பனி பெய்யும், குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், வெளியூர்லேருந்து வரவங்க மட்டும் இல்லை, உள்ளூரில் இருக்கிறவங்கள காரை நிறுத்திட்டு ஆடிட்டோரியத்துக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் ஈஸ்டரை ஒட்டி வச்சுருந்தானாக்கே ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று என்னன்னாக்க, ஸ்கூல் யூனிவர்சிட்டி வந்து க்ளோஸ், அதனால் ஆடிட்டோரியம் கிடைக்கும், நமக்கு சுலபமாக கிடைக்கும். ரெண்டாவது, ஹை ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள் எல்லாருக்கும் ஸ்ப்ரிங் பிரேக்குன்னு அந்த காலத்தில் கொடுப்பாங்க, இப்போவும் இருக்குது.
ஆமாம்,
அந்த ஸ்ப்ரிங் பிரேக் இருக்கிறதுனால அவங்களால வர முடியும், வெதரும் ஓரளவு சுமாராக இருக்கும். அதனால் நாங்கள் முதல் வருஷத்துலேருந்தே இதில் ஈஸ்டர் வீக்கெண்டில் தான் வச்சுட்டுருக்கோம்.
அருமை. இப்போ ரொம்ப அழகாக ஆரம்பித்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக போயிட்டே இருக்கும்போது இந்தியாவிலேருந்து மிகப்பெரிய கலைஞர்களை நம்ம வரவழைத்து இங்கே பாட வைக்கணும் அப்படின்றப்போ எனக்கு உடனே ஒவ்வொரு வருடமும் ஆய்வு செய்து பார்க்கின்ற போது எனக்கு ஒரு வருடத்தின் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தது. அது எந்த வருஷம்னு கேட்டிங்கன்னா 1992.
ம்
1992 எல்லாமே பெரிய கலைஞர்கள், ரமணி ஐயா, அதே மாதிரி மாண்டலின் ஸ்ரீனிவாஸ், அப்புறம் குருவாயூர் துரை, வயலின் கன்னியாகுமரி, ஜாகிர் ஹுசேன், இவங்களோட ஒரு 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 ஜுகல்பந்தின்னு சொல்லலாமா?
ஆமாம் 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 ஆமாம்.
இன்றைக்கி நீங்கள் அதை உட்காந்து கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா?
அது இப்போ தான் நான் கேட்டுட்டு வரேன். ஏன்னாக்கா கிளீவ்லேண்ட் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் இது எல்லாத்தையும் அவங்க ரெக்கார்ட் பண்ணாங்க, டிஜிட்டல் ஆடியோ டேப் அப்படின்னு சொல்லி டிஜிட்டலாக அந்த டேப் எல்லாத்தையும் இந்த வாட்டி நான் ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்கும்போது என் கையில் கொடுத்தாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி.
ம்.
அதை உக்காண்டு ஒவ்வொன்றா நான் வந்து டிஜிட்டைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் இந்த கச்சேரியை நான் கேட்டேன், நான் ஃபுல்லாக உக்காண்டு.
ஆஹா, நீங்கள் கேட்டது எனக்கு தெரியாது, இருந்தால் நான் ப்ரௌண்ட் பண்ணி கேட்குறேன்.
அதில் வந்து ரொம்ப ஆச்சரியம் என்னன்னாக்க, ஜாகிர் ஹுசேன் அப்போ புகழுடைய உச்சியில் இருந்தவர், அவருடைய டிமாண்ட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஜாகிர் ஹுசேனை நான் நேரில் பார்த்து பேசி இந்த மாதிரி கிளீவன் ஃபெஸ்டிவலுக்கு வரணும், யு ஸ்ரீனிவாசும் ரமணி ரெண்டு பேருமா சேர்ந்து வாசிக்க போகிறா, துரை சார் கன்னியாகுமரி நீங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து ஒன்றுமே சொல்ல, சரி எவ்வளோ பணம் கொடுப்பீங்கன்னு சொன்னேன். யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க, இப்போது என்னால் கொடுக்க முடிஞ்சது உங்களுக்கு போயிட்டு வர பிளேன் ஃபேர் கொடுத்து ஒரு $150 வேணால் கொடுக்குறேன்னு சரின்னு வந்து வாசிச்சுட்டு போனார்.
ஆஹா,
அந்த அளவு ஒரு அந்த கிளீவன் ஃபெஸ்டிவல் பேரில் ஒரு நல்ல எண்ணம் இருந்தது.
இல்லை உண்மை. இப்போ ஏன்னா இப்போ நம்ம தமிழ் பாலம்லேயே அவருடைய நினைவாக ஒரு நிகழ்ச்சி நாம் போட்டோம். ஏன்னா கிராமி அவார்டு கணேஷ் ராஜகோபாலன் இவரெல்லாம் வாங்கிட்டப்போ ஒரு நிகழ்ச்சி, அதனுடைய இணைவு அதுக்கப்புறம் அவருடைய எதுக்கு பிரிவுக்கு மரணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நம்ம போட்டோம்.
ம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா எனக்கு உடனே அது நினைவுக்கு வருது. இதற்கு பிறகு வந்து மிக பிரபலமான கலைஞர்கள் அங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்
அதில் நீங்கள் இப்போ நம்ம பேரை சொன்னால் அதுக்கே வந்து ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்
அவர்களெல்லாம் வந்து வாழ்த்தி வளர்த்த அடுத்து நம்ம அடுத்து அப்படியே போயிட்டு அமெரிக்காவை சேர்ந்த நம்ம இளைஞர்கள், மாணவ மாணவிகள் இவங்ககிட்ட நம்ம போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி கலைஞர்கள்லாம் அவங்க வந்து நேரில் பார்க்கின்ற போது அது ஒரு உந்துதல் ஏற்பட்டு தாங்களும் கற்றுக்கணுன்ற மாதிரி வந்துதா? அதுக்கான முன்னெடுப்பு என்ன பண்ணீங்க?
இது வந்து ரொம்ப அழகான கேள்வி. இதில் வந்து 2-3 இது இருக்குது. ஒன்று வந்து அந்த கலைஞர்கள் கலந்துக்கிறா, அவங்கள நேரில் வந்து பார்க்க முடியறது, பேச முடியறது, அதே ஹோட்டலில் அவங்களும் தங்குவாங்க, அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. மிக முக்கியமானது என்னன்னாக்கே, இன்றைக்கு கூட அதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். என்னென்னா, மியூசிக் காம்படிஷன் ஆரம்பித்தோம். அதுக்கு ஜட்ஜ் யார்? லால்குடி ஜெயராமன், கேவி நாராயணசுவாமி, இவ எல்லாரும் தான் ஜட்ஜு. இவங்கெல்லாம் வந்து நீங்கள் சென்னையில் கூட ஜட்ஜாக வரமாட்டாங்க. இங்கே வந்து அமெரிக்காவில் வாழற குழந்தைகளுக்கு அவள் ஜட்ஜாக இருந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதை விட ஒரு பெரிய இன்சென்டிவ் உங்களால் எதிர்பார்க்கவே முடியாது. கேவிஎன் மாமா வந்து என்னோடது இது பண்ண போகிறார், ஜட்ஜ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி இன்னும் 10 குழந்தைகள் கர்நாடக சங்கீதம் கற்றுன்ட்டு அங்கே காம்படிஷனுக்கு வர ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து காம்படிஷனுக்கு கிட்டத்தட்ட 800லேருந்து 1000 பேர் வராங்க பசங்க. இது பாட்டுக்கு மட்டும். டான்ஸுக்கு ஒரு 150லேருந்து 200 பேர் வராங்க. ஓகே, இதுக்கு வந்து டான்ஸுக்கு நாக்கே ஒரு நர்த்தகி நடராஜ், இல்லைனாக்கே ஒரு ராதா, இந்த மாதிரி சீனியர் ஆர்டிஸ்ட் தான் ஜட்ஜஸ்.
கண்டிப்பாக
அது ஒரு பெரிய ஒரு இன்சென்டிவ் ஃபார் தம்.
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் 1993லேயே இசைக்கான அந்த போட்டிகள், அதாவது மியூசிக்கல் காம்படிஷன் ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம் ஆமாம்
2007 நாட்டியம் ரெண்டும் அருமையாக பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்கள் வெப்சைட்டில் பார்க்குறோம். அதாவது மார்ச் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணி ஏப்ரல் ஒரு 16, 17 தேதியில் ரிசல்ட் கொடுத்து ரெண்டே நாளில் பரிசும் கொடுத்துட்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு இருக்குது. சரி சார், இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க, உங்க கூட யார் அந்த அளவுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுறா?
எனக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து, எனக்குன்னு சொல்லக்கூடாது, நாங்கள் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், எங்களுக்கு கிட்டத்தட்ட 100 வாலண்டியர்ஸ் வருவாள். அவளுக்கு வந்து நாங்கள் சொல்லவே வேண்டாம். ஃபெஸ்டிவல் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னால் அவங்களே வந்துடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் என்னென்ன வேலையை அவங்க என்ன செய்யணும்னு சொல்லி அவங்க அவங்க இலாக்காவுக்கு அவங்க போய் அவங்க பாட்டு பண்ணிகிட்ருப்பாங்க.
நான் எல்லாரையும் சொல்லணும் அப்படின்ட்டு கூட ஆசைப்பட்றேன். ஆனால் குறிப்பாக ராதிகா பாலசுப்ரமணியம், கோபி சுந்தரம் ரெண்டு பேருடைய பங்களிப்பு.
எஸ் எஸ், அது சங்கர் சுந்தரம், கார்த்திக் வெங்கட்ராமன், இந்த 4 பேரும் தான் இப்போ வந்து they are taking over completely.
ஆமாம்,
ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
அதுவும் ஸ்டேஜெல்லாம் சங்கர், கார்த்திக், அப்புறம் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆடியோலாம் அவங்க பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் முந்திலாம் நான் வந்து கச்சேரி முடிஞ்ச உடனே பேசிகிட்டு இருந்தேன். 2-3 வருஷமாக நான் பேசுகிறதில்ல, அதையும் அவங்களே தான் பண்ணுவாங்க. ஆர்டிஸ்ட் செலெக்ஷனும் அவங்க தான் பண்ணுறாங்க, ஷெட்யூல் போடுறதும் அவங்க தான் போடுறாங்க.
அது மாதிரி அரவிந்த் பாலகிருஷ்ணன் மோனிவர்
ஆமாம், அவள் வந்து இப்போ ஜாஸ்தி வரதில்லை, முந்தி அவள்லாம் இருந்தா.
முன்னே வந்திருந்தாங்க. அதாவது வெங்கட் நாராயணசாமி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஏன் சொல்கிறேன்னா, ஒரு டீம் ஒர்க்காக பண்ணும்போது ஒவ்வொருத்தரையும் நம்ம கண்டிப்பாக பாராட்டணுன்ற ஒரு மிகப்பெரிய ஆவலில் சொல்கிறேன். சுனிதா, அசோகன், இவங்க எல்லாருமே அவங்கெல்லாம் உங்களுடைய டீமில் மிக பெரும் பங்காற்றாங்க.
சுனிதா கிரந்தி, அசோக் கிரந்தி,
வெங்கட்ராமன் சாரை நம்ம ஏற்கனவே சொன்னோம், டொரண்டோ வெங்கட்ராமன்.
ஆமாம், டொராண்டோ வெங்கட்ராமன்.
நேயர்களே, ஒரு மிக அருமையான ஒரு இசை பயணம் போல ஒரு அமைப்பினுடைய பயணத்தை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். ஒளி என்பது எங்கிருந்து வேண்டுமானாலும் தோன்றலாம். ஒரு சிறிய விட்டில் பூச்சி, மின்மினி பூச்சி கூட ஒளி தருகிறது. அதே போல் அகல் விளக்கிலிருந்து ஒளி, கலங்கரை விளக்கத்திலிருந்து ஒளி, ஒளி என்பது கதிரவனிலிருந்து உலகமெங்கும் ஒளி. அப்படிப்பட்ட ஒரு ஒளியினுடைய ஆக்கமும் ஊக்கமும் எல்லா இடங்களிலும் இருக்கும். எப்படி அந்த நதியிலே ஒரு தீயை கண்டோமோ அந்த தீயிற்கு பதிலாக இந்த இசை வந்தது என்றால் அந்த இசையினுடைய மிகப்பெரிய பெருமைதானே. அது இந்த மண்ணை சார்ந்தது, மனதை சார்ந்தது, அது மட்டுமல்லாமல் உலகை சார்ந்தது என்று நிரூபித்த அந்த கிளீவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழாவினுடைய அத்தனை பேரையும், அதனுடைய ஆதரவாளர்கள், நடத்துபவர்கள் அத்தனை பேரையும் நாம் பாராட்டி மகிழ்கின்றோம். குறிப்பாக திரு வி.வி. சுந்தரம் ஐயா, திரு பாலசுப்ரமணியம், திருமதி கோமதி பாலசுப்ரமணியம், இவர்கள் மூன்று பேரையும் நாம் நினைத்து வணங்கி, அதே நேரத்தில் ராம்ராஜ் ராஜ்மோகன், பேராசிரியர் டாம் டேட்டல் இவர்களையும் நினைத்து இந்த நேரத்தில் பாராட்டுகின்றோம். நாம் மீண்டும் கண்டிப்பாக தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். உங்களுடைய கருத்துக்களை இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம். அயலக சாதனையாளர்களாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.